ஒரு கிராமத்தில் அலங்காரம்மா என்ற ஒரு சிறுமி இருந்தாள். அவள் அழகாக உடை அணிந்திருந்தால் மட்டுமே மகிழ்ச்சி அடைவாள். மலர் மாலைகள், ரிப்பன், கண்ணாடிப் பொருட்கள் எதையும் அவள் மிகவும் விரும்புவாள். அவள் எப்போதும் கண்ணாடி முன் நின்று, என்னைப் போல அழகா யாரும் இருக்க முடியாது என்று பெருமையாகச் சொல்வாள். அம்மா, அப்பா நல்லபடி அறிவுரை கொடுத்தாலும் அலங்காரம்மாவின் அகம்பாவம் குறையவே இல்லை. ஒரு நாள் கிராமத்தில் பொங்கல் விழா நடக்கிறது. அதற்கான ஓட்டப்பந்தயம், கூடைப் போட்டி, நடனப் போட்டியெல்லாம் நடைபெறவிருந்தன. அலங்காரம்மா பங்கேற்கும்போது, எனக்குத்தான் எல்லா பரிசும், என்னைத் தவிர யார் வெல்லப் போகிறார்கள் என்று பெருமையாகச் சொன்னாள். மற்ற குழந்தைகள் மனம் உடைந்தாலும் எவரும் எதுவும் கூறவில்லை. ஓட்டப்பந்தயம் ஆரம்பமானது. அலங்காரம்மா அழகான நீளமான புடவை அணிந்து தன்னைச் சிங்காரமாக வைத்திருந்தாள். ஆனால் ஓடத் தொடங்கியவுடன் அவளது புடவையிலுள்ள நீளமான ரிப்பன் கால் கீழே சிக்கி அவள் தடுக்கி விழுந்துவிட்டாள். மற்ற குழந்தைகள் எல்லாம் அவளை பிந்தி கடந்து சென்று பரிசுகளை வென்றனர். அலங்காரம்மா தரையில் அமர்ந்து ஆழத் தொடங்கினாள். அவளது அழகு, அலங்காரம் எல்லாம் அப்போது பயனில்லாததாகிவிட்டது. அவள் விழுந்ததைப் பார்த்த மற்ற குழந்தைகள் ஓடி வந்து உதவின. அவளை எழுப்பி சுத்தம் செய்து ஆறுதல் கூறினார்கள். அப்போது அலங்காரம்மா நாணத்துடன் சொன்னாள், நான் பிழைத்தேன். என் அகம்பாவம் எனக்கே இழப்பு ஏற்படுத்தியது. நீங்கள்தான் உண்மையில் நல்ல நண்பர்கள். அந்த நாளிலிருந்து அவள் பணிவாகவும் அன்பாகவும் நடந்தாள். கதையின் நெறி: அகம்பாவம் அழிவைத் தரும். பெருமை முன்னேற்றத்தையும் நட்பையும் கெடுக்கிறது.